நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் மேட்டு மகாதானபுரத்தில் உள்ள ஸ்ரீ மகாலட்சுமி கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம திருச்சி கரூர் பைபாஸில் லாலாப்பேட்டை அப்படின்ற ஊருக்கு பக்கத்தில் இருக்குது. நீங்கள் திருச்சிலேருந்து வந்தீங்க அப்படின்னா அறுபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த கோயிலை ரீச் பண்ணிடலாம். இதே கரூர்லேருந்து நீங்கள் வர மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். கோவிலோட டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணிக்கு கோயில் ஓப்பன் பண்ணுவாங்க. எட்டு மணிலேருந்து பதினொரு மணி வரைக்கும் தான். இதே வந்து நீங்கள் ஈவினிங் டைமில் வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஈவினிங் உங்களுக்கு five to seven o'clock வரைக்கும் தான் டைமிங் உங்களுக்கு. சுமார் ஐநூறு ஆண்டு பழமையான கோயில் இது. விஜயநகர பேரரசர் கிருஷ்ணதேவராயரால் வந்து இந்த கோயில் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தொம்போது இடைப்பட்ட காலத்தில் வந்து இந்த கோயில் கட்டியிருக்காங்க. இந்த கோயிலில் ரீசெண்டாக நடந்த கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் வந்து இது தமிழ்நாட்டு அரசோட அறநிலையத்துறை கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. இந்த கோயிலில் ஃபேமஸ் அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் ஆடி மாதம் ஃபுல்லாகவே இங்கே திருவிழா தான். அதுவும் ஆடி பதினெட்டுக்கு அடுத்த நாள் வந்து பக்தர்கள் அனைவரும் மொட்டை அடிச்சுக்கிட்டு தலையில் தேங்காய் உடைச்சி வழிபடுறது இங்கே தான். நீங்கள் வந்து யூடியூப்ஸில் வந்து நிறையா வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, இந்த தலையில் தேங்காய் உடைச்சி இது பண்ணுறது, அது இந்த கோயில் தான். அதை நீங்கள் லைவாக பார்க்கணும் அப்படின்னா ஆடி பதினெட்டுக்கு அடுத்த நாள் கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வாங்க. பட் வந்து ஆனால் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். ஏன்னா வந்து இயர்லி ஒன்ஸ் திருவிழா, அதுவும் ஆடி பதினெட்டுக்கு வந்து எல்லா ஊர்லேருந்தும் மக்கள் வருவாங்க. ஸோ கண்டிப்பாக கும்பல் அதிகமாக தான் இருக்கும். கோயில் பிரகாரத்தை சுற்றி நிறைய சாமிகள் சிலைகள் இருக்குது. நார்மலாக மகாலட்சுமி அப்படின்னா நம்ம ஃபோட்டோவில் பார்த்தாலும் சரி, வீடியோவில் பார்த்தாலும் சரி, ஒரு தாமரை பூ மீது வந்து அமர்ந்திருப்பாங்க. நாலு கை இருக்கும். ஒரு கையில் வந்து கதை, ஒரு கையில் வந்து சங்கு, ஒரு கையில் சக்கரம், ஒரு கையில் வந்து தாமரை பூ வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த கோயில் வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து உட்காந்துருக்க மாதிரி தான் வந்து காட்சி தராங்க. இங்கே வர பக்தர்கள் எல்லாமே வந்து தங்கள் பிள்ளைகளோட வந்து படிப்பு நல்லா இருக்கணும், அப்புறம் திருமண தடை வந்து நீங்கணும் அப்படின்றதுக்காக வந்து இங்கே நேர்த்திக்கடன் பண்ணுறாங்க. இந்த கோயில் பிரகாரத்தை சுற்றி மூணு பக்கமும் வந்து நிறைய கல்வெட்டுகள் வச்சுருக்காங்க. அந்த கல்வெட்டுகள் வந்து இந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வந்து யார் யார் வந்து எவ்வளோ அமௌண்ட் கொடுத்தாங்க அப்படின்றது வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா இந்த கோயில் வந்து ரெண்டு சமுதாயத்தோட கட்டுப்பாட்டில் இருக்குது. இந்த மேட்டு மகாதானபுரத்தில் வந்து ரெண்டு சமுதாய மக்கள் வந்து இருக்காங்க. ஒன்று வந்து தெலுங்கு செட்டியார், இன்னொன்று வந்து ராயர் குல குறும்பர் அப்படின்னு சொல்கிறாங்க, அதாவது கவுண்டர். இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து இந்த கோயில் தான் குலதெய்வ கோயிலாக இருக்குது. அதனால திருவிழா, கும்பாபிஷேகம் எல்லாமே வந்து இந்த ரெண்டு சமுதாய மக்களும் இணைஞ்சு தான் நடத்துகிறாங்க.
நானும் இந்த கோயிலை வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இப்போ தான் விசிட் பண்ணுறேன். அதுக்கு வந்து நம்ம கஸ்டமர் வந்து சந்தோஷ் அண்ட் அவங்க ஃபேமிலிக்கு வந்து நான் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்க தான் வந்து ட்ரிப்பு புக் பண்ணியிருந்தாங்க. இது அவங்களோட குலதெய்வம் கோயில். அவங்க பொங்கல் வச்சு வழிபடுறதுக்காக வந்திருந்தாங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் குலதெய்வம் கோயில் அல்லது வேறு ஏதாவது பிளேஸ் சுற்றி பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. Trichy அண்ட் Trichy சரௌண்டிங்ஸில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் அந்த நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. அண்ட் அதோட கூகுள் வெப்சைட் லிங்க்கையும் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். நம்ம ட்ரிப்பு வந்து கஸ்டமரோட ரிவ்யூஸ் எல்லாமே அதில் இருக்குது. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கார்த்திக்.